ஜனநாயக பெருவிழா ஒரு வழியாக அமைதியாக நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் சர்ச்சைகள் நடக்குமா நடக்காதா?
நடந்தே ஆகணுமே.
நிறைய நடந்திருக்கே, என்னன்னு பாத்துடலாமா?
ம். பார்த்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நம்ம நேயர்கள் நிறைய பேரு போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் எவ்வளவு வாக்கு சதவீதம் வித்தியாசம் இருக்கு, எங்க தொகுதியில கம்மியா இருக்கா அதிகமா இருக்கா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ், நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
அந்த கன்ஃபியூஷன் எங்களுக்கு மட்டும் கிடையாது, தேர்தல் ஆணையத்துக்கே இருந்திருக்கும் போல தெரியுது.
ஆமா. அதனால வந்து ரெண்டு வாட்டி வோட்டர் பெர்சன்டேஜ்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா, தமிழ்நாட்டுல நேத்து இரவு ஆக்சுவலி ஆறு மணிக்கு வாக்குப்பதிவெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா ஏழு மணி நிலவரம்னு ஒண்ணு வெளியிட்டாங்க.
ம்.
கரெக்டா இல்லையா? அதே நம்ம ஜர்க்காச்சுன்னு ஏழு மணி வரைக்குமா நடக்குது அப்படின்னு.
இல்ல அது அந்த டோக்கன்லாம் குடுத்தாங்கல்ல ஆறு மணிக்கு மேல சில பூத்துல, அதெல்லாம் வச்சு ஏழு மணின்னு போட்டாங்க போல.
அதுலயும் நம்ம நேரில் நிறைய பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க, அஞ்சு ஐம்பதுக்கே போயிருக்காங்க.
ம். ம்.
அஞ்சு ஐம்பதுக்கு போனப்போ பல இடங்களை கழட்டிட்டாங்களாம். கழட்டி வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்க பூத் ஸ்லிப்லாம் வாங்கிட்டு போறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டிருக்கு. கழட்டிட்டாங்களா எல்லாத்தையுமே. கேட்டா அவ்வளவுதாங்க, டைம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்றாங்க. ஆறு மணி வரைக்கும் இருக்கணுங்கிறது தான் ரூலே.
டைம் முடிஞ்சு இல்ல டை
ஆனா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் கழட்டிட்டு டைம் முடிஞ்சு போச்சுங்கிறது எந்த விதமான இது? சரி, தமிழ்நாட்டுடைய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்க, ஏழு மணிக்கு எழுபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது சதவீதம் வந்து போலாயிருக்கு, வாக்கு சதவீதம் பதிவாயிருக்குன்னு சொன்னாங்க ஆல் ஓவர் வந்து தமிழ்நாடு.
ம்.
சரி, இது plus or minus one percent உறுதி அதிகமாக தான் இருக்கும்னு நான் நம்பினேன்.
ம்.
சீரியஸா அதிகமாக தான் இருக்கும். எழுபத்தி ரெண்டுனா மிஸ் பண்ணியிருப்பாங்க எங்கேயாவது, எழுபத்தி மூணு எழுபத்தி நாலா வந்துரும்னு சொல்லிட்டு படுத்த தூங்கினேன்.
இப்படி ஏமாந்துட்டீங்களே.
காலையில எழுந்துச்சு பார்த்தா
குறைச்சிருக்காங்க மூணு பர்சன்ட்ட.
அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு பர்சன்ட் தான் போலா இருக்குன்னு டெல்லியிலிருந்து, அதுல தெளிவா இருக்கு, ஃப்ரம் நியூ டெல்லி அப்படின்னு வேற போட்டிருக்காங்க.
ஆமா. ம்.
அப்ப தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்குமே இதுல ஒரு வாக்கியத்தகராறு இருந்திருக்கு போல தெரியுது.
ம். ஆமா. அதனால மூணு பர்சன்ட் வந்து கம்மியாயிருக்கு.
ஆமா, மூணு பர்சன்ட் கம்மியா இருக்கு. சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே நாடாளுமன்றத்துல தமிழ்நாட்டு எவ்வளவு வந்து போலாச்சுன்னா எழுபத்தி மூணு புள்ளி பூஜ்ஜியம் ரெண்டு பர்சன்ட்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபத்தி மூணு புள்ளி ஒன்னு நாலு சதவீதம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு சதவீதம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுபத்தி ஒன்பது புள்ளி நாலு ஆறு சதவீதம். கிட்டத்தட்ட ஒரு மூணு பர்சன்ட் கம்மியா தான் இந்த தேர்தல் வந்து தமிழ்நாட்டுல போல இருக்கு.
ம்.
இதுல பல காமெடிகளுமே நடந்திருக்கு. அதிகபட்சமாக தமிழ்நாட்டுல தருமபுரி தான் காலையில பதினோரு மணில இருந்து அவங்க தான் அந்த முதலிடத்தை தக்க வச்சுக்கிட்டே இருந்தாங்க.
முதல் ஆ ஆமா.
தருமபுரி
கள்ளக்குறிச்சியும், தருமபுரிக்கும் ஒரு டஃப் ஃபைட் வந்தாலும் கடைசியில ம்.
டஃப் ஃபைட் இருந்தது. ஆனா பாயிண்ட்ல தருமபுரி தான் ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிச்சிக்கிட்டே இருந்தது.
ம்.
இப்ப ஏழு மணி நிலவரப்படி தருமபுரியில எழுபத்தி அஞ்சு புள்ளி நாலு நாலு பர்சன்ட் போல இருந்ததுன்னாங்க.
ம்.
பன்னெண்டு மணிக்கு வந்த இதுல பார்த்தா, நியூ டெல்லியில இருந்து வந்ததை பார்த்தா எண்பத்தி ஒண்ணு புள்ளி நாலு எட்டு பர்சன்ட் போலாயிருக்கான்.
அப்ப கூட தானே ஆயிருக்கணும் ஓவராலு. அ வேற எதுலயோ குறைஞ்சிருச்சா?
அஞ்சு பர்சன்ட் அதிகமாயிருக்கு, குறைஞ்சிருக்கு.
ஆ.
எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆ.
அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில எழுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு ஏழு ஏழு மணி நிலவரப்படி.
ம்.
கடைசியில ஃபைனலா கொடுத்தது எழுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஆறு சதவீதம்.
ம்.
தூத்துக்குடி ஏழு மணி நிலவரம் என்னன்னா எழுபது புள்ளி ஒன்பது அஞ்சு சதவீதம்.
ம். ம்.
அடுத்து வந்து பத்து பர்சன்ட் கம்மியா இருக்குப்பா, பதினோரு பர்சன்ட் கம்மியா இருக்குப்பா, ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஆறு பர்சன்ட். பதினோரு பர்சன்ட் எப்படி கம்மியாகும்னு எனக்கு தெரியல.
என்ன இது?
அது அடுத்து ஸ்ரீபெரும்புதூர் ஏழு மணி நிலவரம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஒன்பது பர்சன்ட்.
ஆ. ம்.
பன்னெண்டு மணி நியூ டெல்லியிலிருந்து எவ்வளவு கவுண்ட் சொல்றாங்கன்னா அறுபது புள்ளி ரெண்டு ஒன்னு பர்சன்ட். இது இது வந்து ஒன்பது பர்சன்ட் வந்து கம்மியாயிருக்கு.
ம்ஹ்ம். ஓகே. ஆ.
இந்த மாதிரி எல்லா இடங்கள்லயும் வந்து பதினோரு பர்சன்ட் பிளஸ் ஆர் மைனஸ் ஒரு பர்சன்ட் இருக்கலாம் டிஜிட்டல் இந்தியால.
ம்ஹ்ம்.
அதுவே டிஜிட்டல் இந்தியால ஒரு பர்சன்ட்டுங்கிறதே இழுக்குதான் அது.
ஆ இது வந்து கன்னா பின்னான்னு மாறி இருக்கு. ஒண்ணுமே புரியலையே! பயங்கர குளறுபடி நடந்த மாரி ஒரு தோற்றம் இருக்கு. ம்.
ஓகே, அது இதுல இருக்கு, பட் எண்ணிக்கையில தான் என்னங்கிறது தெரியும்.
ம். ஆ.
சரி வருண், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் எந்தெந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவு அதிகமாயிருக்கு?
எந்தெந்த தொகுதியில அதிகமா இருக்குன்னா, வேலூர்ல வந்து ரெண்டு புள்ளி ஒரு சதவீதம் வந்து அதிகமாயிருக்கு. அதே மாரி விழுப்புரத்துல ஒண்ணு புள்ளி ஒம்ப ஒன்பது வந்து அதிகமாயிருக்கு. அ அதே கள்ளக்குறிச்சியில வந்து zero point four eight percentage வந்து அதிகமாயிருக்கு. சேலத்துல zero point two seven percentage, கோயம்புத்தூர்ல one point two one percentage வந்து அதிகமாயிருக்கு கம்பேரிசனா பார்க்கும்போது.
ஓகே, இது வந்து டிஎம்கேக்கு டஃபா இருக்க தொகுதிகளில் தான் அதிகமாயிருக்கு, இது தெளிவா வந்து பார்க்க முடியுதுல.
ம். ஆமா.
அதே மாதிரி சென்னை தான், சென்னை சென்னை வாக்காளர் பெருமக்களே உங்களை நினைச்சா மன மகிழ்ச்சியா இருக்குங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஆ. ம். <laughs> ஆ.
சென்னை நார்த்துல போன முறை வந்து அறுபத்தி நாலு பர்சன்ட் போலாயிருக்கு, இப்ப அறுபது பர்சன்ட் தான் போலாயிருக்கு.
ம்.
சென்னை சவுத்துல தென் சென்னையில போன முறை ஐம்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு, இந்த முறை ஐம்பத்தி நாலு புள்ளி ரெண்டு ஏழு தான். இதே மத்திய சென்னை, சென்னை சென்ட்ரல் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது அஞ்சு, இந்த டைம் அஞ்சு பர்சன்ட் கம்மியா இருக்கு, ஐம்பத்தி மூணு புள்ளி ஒன்பது ஒண்ணு பர்சன்ட்.
ம்.
ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குப்பா. கொஞ்சமாவது ஏறும்னு பார்த்தோம். நம்ம போன டைம் என்ன பண்ணுவோம், நைட்டு ஈவினிங் வந்து பேசுறப்ப, நைட்டு பேசுறப்ப பரவாயில்லப்பா, போன டைம் மட்டும் சென்னை மக்கள் வந்து கொஞ்சம் வந்து தன்முனைப்போட வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்காங்கன்னு பார்த்தா கம்மியாயிருக்கு அஞ்சு பர்சன்ட்.
ஆ. ம். அதுதான் எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் இவங்க தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, திங்கட்கிழமையிலையும் வெள்ளிக்கிழமையிலையும் வந்து வைக்கவே கூடாது தேர்தல். ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் கிடைக்குதுன்னு சனி ஞாயிறோட சேர்த்து எங்கேயாவது கிளம்பிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க.
ம்.
அதுல லாஜிக் இருக்க மாதிரி இருக்கு. மூணு நாள் லீவுக்கு நம்ம கிளாம்பாக்கத்துல போய் நிறைய பேர் வெயிட் பண்ணாங்கன்னு சொன்னோம். முக்கால்வாசி பேர் ஓட்டு போட தான் போயிருப்பாங்க. சில பேர் டூர் மாதிரி எதுவும் போயிட்டாங்களான்னு தெரியல சென்னையில இருந்து.
அப்ப சென்னை வாசிகளுக்காக நீங்க வெள்ளிக்கிழமை வைக்க கூடாது, அப்ப மத்த ஊர்க்காரங்களுக்கு எல்லாம் செவ்வாய்க்கிழமைனா போயிட்டு வர முடியுமா? ஒரு நாள் மட்டும் லீவு தருவாங்களா கம்பெனில?
அது ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா வந்து அக்கா வந்து எல்லா தொகுதிக்கும் தான் சொல்றாங்க. நீங்க அந்த லீவு நாளோட சேர்த்து வச்சதுனால எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க போல, அதனாலதான் போல் பர்சன்டேஜ் எல்லாம் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ரீசன் சொல்றாங்க.
அக்கா இப்ப ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டாங்க, வெள்ளிக்கிழமை வச்சதாங்க ரீசன்.
அந்த
நான் வந்து என்னோட இதுக்கு காரணம் ஏதாவது ஆச்சுன்னா சொல்றேன், முடிவு ஜூன் நாலு தான் தெரியாது.
எது? ஜெயிச்சாலும் சரி, தோத்தாலும் சரி இதை சொல்லுவாங்கல்ல.
அதே மாதிரி அண்ணாமலை ரீசன் இப்ப ரெடி பண்ணிட்டாரு, வினோத் செல்வமும் ஒரு ரீசன் ரெடி பண்ணிட்டாங்க.
ஆ.
ரெண்டும் ஒரே ரீசன் மாதிரியே இருக்கே.
இல்ல ஒ- அதுதான் இடிக்குது. ரெண்டு பேரும் சொல்றாங்க. சரி, இவர் ஒரு ஒரு லட்சம் வாக்கு மிஸ்ஸிங் சொன்னா அவர் ஒன்னே காலாவது சொல்லியிருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரு லட்சத்துக்கு மேல வாக்குகள் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுவும் சூலூர் பகுதியிலலாம் பாஜகவோட கோட்டை அது, அங்க வந்து வேலுமணி கோச்சுக்க போறாரு, பாஜகவோட கோட்டை அங்கெல்லாம் வந்து நிறைய ஓட்டுகளை வந்து எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸ்லாம் சொல்லி சொல்றாரு. இந்த அங்கப்பன் அந்த பள்ளியில வந்து எண்ணூத்தி முப்பது ஓட்டு வந்து கா காணாம போயிருக்கு, இந்த பூத்துல ஆயிரம் ஓட்டு காணாம போயிருக்கு, இந்த மாதிரி வந்து அவர் சொல்றாரு.
ம். அது எப்படி கரெக்டா எட்நூத்தி முப்பதுன்னு தெரியுது? எட்நூத்தி முப்பது சொல்லிட்டு டிஎம்கே மேல பழி தூக்கி போறாரு அவரு.
ஆமா, இவங்க வினோஜ் பி செல்வம் என்ன சொல்றாருன்னா, டிஎம்கே வந்து ஒரு சதி பண்ணிட்டாங்கன்னு.
ம்.
பட் இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்லாம் எலெக்ஷன் கமிஷன் தானே தயார் பண்ணுவாங்க.
அவங்க தான் தயார் பண்ணுவாங்க.
ஆஹ் அதான் வந்து என்ன சொல்றாங்க ரெண்டு பேரும்னா, ஒரு லட்சம் ஓட்டு கிட்ட காணாம போச்சு கோவையில அவர் சொல்றாரு, இவர் மத்திய சென்னையில சொல்றாரு.
ஓகே.
இது திமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓகே தோக்க போறதுக்கு ஒரு ரீசன் கண்டுபிடிச்சிட்டாங்க இப்பவே, இது நீங்க ஜூன் நாலாம் தேதி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
ம். அதுதான் முன்னாடியே சொல்லி வைக்கிறோம். இதை நாங்க ஜூன் நாலு ரிப்பீட் பண்ணுவோம்ல.
ஆனா வந்து அவரு அதான் அண்ணாமலை சொல்றதுல பாஜக காரங்களோட ஓட்டா பார்த்து தூக்கியிருக்காங்கன்னு சொல்றாரு.
ம்.
ஓட்டர் லிஸ்ட்ல அதெல்லாம் குறிப்பிடவும் மாட்டாங்க. இன்னொன்னு இவங்க இதுல பூத் ஸ்லிப்லாம் முன்னாடியே கொடுத்துருப்பாங்க, ஒரு மாதிரி சரி பார்த்துருப்பாங்கல்ல இவ்வளவு ஓட்டு இருக்கு இந்த இதுலன்ட்டு.
ம்.
அது எப்படி அன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு போலிங் அன்னைக்கு.
இல்ல பெகாசஸ் வச்சு முன்னாடியே பார்த்துருப்பாங்களோ?
ஆனா இதுல அன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு, போலிங் அன்னைக்கு தான் அதை சொல்றாரு. ஒருவேளை பூத் கமிட்டி அவ்வளவு ஸ்ட்ராங்கா இல்லாதனால ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டாங்க போல பாக்குறதுக்கு.
ஓகே.
பட் இதெல்லாம் சொல்லியிருக்காரு அவரு.
நிறைய பேரை யாரை வாக்களிக்க வச்சிருக்கணும்? தேர்தல் ஆணையம் தான் எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணி மக்களை கவர்ந்து இழுத்துருக்கணும் உள்ளுக்குள்ளார.
இ- இழுத்தாரே, பாட்டுலாம் பாடினாரு சத்யபிரதா சாகு.
அந்த பாட்டை நீ கேட்டியா ஒரு டைமாவது? சோசியல் மீடியாலேயே இருபத்தி நாலு மணி ஏங்கிட்டு இருக்கு, நீயே கேட்கல. அதை நியூஸ் பேப்பர்ல படிச்சதோட சரி.
இல்ல அது ஆமா. ஆனா வந்து அவர் என்ன பண்ணிருக்காரு, அவர் பாடினதுனால ஒருவேளை ஓட்டு கம்மியாயிருச்சான்னு தெரியல, அதான் வந்து நடந்திருக்கு. ஓட் போல் பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாயிருக்கு.
ஆமா, அது ஏன் கம்மியாச்சு பதில் சொல்லணுமா இல்லையா? தேர்தல் ஆணையம் மௌனம் காக்குறாங்களா இல்லையா?
ம்.
இன்னொன்னு வந்து நிறைய பேருடைய அந்த வாக்காளர் பட்டியலுமே விடுபட்டு தான் போயிருக்கு.
ம்.
அண்ணாமலை ஒரு லட்சம் பேர் மிஸ் ஆச்சுன்னு சொல்றாரு. ஆனா நமக்கு தெரிஞ்சே பல பேருடைய பேர் வந்து மிஸ் ஆயிருந்தது. நம்ம நேரில் நிறைய பேர் நமக்கு மெசேஜ் எல்லாம் வச்சிருந்தாங்க.
ம்.
இதெல்லாம் தாண்டி நடிகர் சூரி அவருமே வாக்களிக்க போயிருக்காரு.
ம்.
அவங்க மனைவி பேரு இருக்கான் லிஸ்ட்ல.
ம்.
அதே தொகுதியில அதே வாக்குச்சாவடியில பல முறை வாக்களிச்சிருக்காராம் அவரு. ஆனா அவருடைய பேர் மிஸ் ஆயிருக்கு.
ஓகே.
என்னுடைய ஜனநாயக கடமையை என்னால நிறைவேற்ற முடியலங்கிறது எனக்கு வேதனையாயிருக்கு, எங்க விடுபட்டு போச்சுன்னு தெரியல, அடுத்த முறை வாக்களிப்பேன் அப்படின்லாம் வந்து ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரு மனுஷன்.
ம். ஓகே, அவர் ஃபீல் பண்றாரு. சத்யபிரதா சாகு ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லியிருக்காரு. அண்ணாமலையோட குற்றச்சாட்டு வந்து அது தனிப்பட்ட நபரோட குற்றச்சாட்டு, அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் அதை பாத்துக்குவாங்கங்கிற மாதிரி கடந்து போயிட்டாரு.
ஆமாப்பா, நீலகிரினா அதே நியூஸ் பேப்பர் படிச்சான்னு தெரிஞ்சுப்பாரு.
பெருசா அதை எடுத்துக்கல அவரு.
ஆமா.
இன்னொன்னு வந்து நம்ம நேயர் சுரேஷ் கிருஷ்ணன் அப்படிங்கிறவர் எம்எம்டிஏல அவருக்கான வாக்குச்சாவடி அங்க போயிருக்காரு ரெண்டரை மணிக்கு மனைவி மகனோட.
ம். ம். ம்.
அவருடைய வாக்கு ஏற்கனவே போடப்பட்டிருக்கான்.
ஓ!
அதான் அவங்க வாக்கெல்லாம் போட்டாச்சுங்கன்னு சொன்னோடனே ரொம்ப டென்ஷன் இருக்காரு. அது எப்படிங்க, நான் தான் இப்பதான் வரேன், நானு எப்படிங்க வாக்கு எப்படிங்க போட இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவரு சண்டை போட்டிருக்காரு.
ம்.
இது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது வார்டுல வந்து நடந்திருக்கு. அதற்கு பிறகு டெண்டர் வாக்கு, டெண்டர் வாக்குங்கிறது அந்த அந்த காலத்துல பேப்பர்ல குத்துவாங்க, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துருவாங்க அவர்கிட்ட.
ம். ம்ஹ்ம்.
பப்ளிக்கா வச்சு அடிச்சு அதையும் சீலுக்குள்ளேயும் பண்ணலையா அவங்க, அதை எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓ!
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி வந்து பேசினாரு.
ஆமா. அ அந்த இந்த மாரி தான் அங்கங்க நெறைய குளறுபடிகள் நடந்திருக்கு. இப்போ வோட்டர் பெர்சன்டேஜ்லயும் வந்து குளறுபடி நடந்திருக்கு. தேர்தல் ஆணையம் என்ன பண்றாங்கங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இருக்கிறதுல இந்தியாவிலதான் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தல் நடக்குது அப்படிங்கிறாங்க.
ம்.
ஒரு ஒரு கண் கூட எதுவுமே நம்ம பார்க்கவே முடியலையே. இன்னும் வாக்குகள்ல எண்பது பர்சன்ட் வரைக்கும் போராயிருந்தோம்னா நம்ம சல்யூட் அடிக்கலாம் நிச்சயமா தேர்தல் ஆணையத்துக்கு.
ம். ஆமா.
கொடுத்ததோட மூணு பர்சன்ட் கம்மியா பண்ணி பல தொகுதியில பத்து பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் கம்மியா பண்ணி டிஜிட்டல் இந்தியாவா இது என்ன இந்தியா?
அதுவும் அவங்க குடுத்ததுக்கே மாறுபாடு இருக்கு. சரி. ம்.
ஆக்சுவலி இவிஎம் வேற டிஜிட்டல்ல தான் நம்ம வாக்கு போட்டிருக்கோம்.
அது
அதான் நடக்கிறதா கெத கெதக்குங்குது.
இல்ல அது கரெக்ட்டா விழுந்திருக்காம் ப்ரோ. விவிபேட்லாம் நாங்க வச்சிருக்கோம் அங்கங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
அதெல்லாம் க-, அதெல்லாம் ஓகே ஓகே நம்ம இப்ப நடக்கிறத வச்சு சொல்றோம். அதெல்லாம் ரொம்ப கண்காணிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம தவறா சொல்ல முடியாது அதை.
ம். ஆமாமா. அ ஏன்னா ஸ்டீல் சீல் பண்ணி ஸ்ட்ராங் ரூம்ல வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அதுக்கு பாதுகாப்புலாம் வேற குடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப என்ன நிறைய தலைவர்கள்லாம் சொல்லிட்டாங்களா வேட்பாளர்கிட்ட, அப்பா உனக்காக பிரச்சாரம்லாம் பண்ணியாச்சு, எல்லா வேலையும் நான் பண்ணி கொடுத்துட்டோம், இனிமேட்டு ஆளை போட்டு அந்த ஸ்ட்ராங் ரூமை பாக்குறதும் உன்னுடைய வேலை, நாங்க கிளம்பிக்கிறோம், எல்லாம் டூர் புக் பண்ணி கிளம்பிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம். எல்லாம் ஹில் ஸ்டேஷன் பக்கம் நாங்க போறோம்னு சொல்லிட்டு ஆ.
ஹில் ஸ்டேஷன், ரெசார்ட்டு, மசாஜ், பாடிலாம் நீட்டான ஆயிடுச்சான் பல பேருக்கு.
ஆ. அதனால வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரோம்னு கிளம்பியிருக்காங்க. அதுவும் நாப்பத்தஞ்சு நாள் வேற இருக்கு.
ரிலாக்ஸ்னா நாற்பத்தஞ்சு நாள்.
ஒரு மண்டலம் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஆனாலும் தேர்தல் ஆணையம் இன்னும் வந்து அந்த தேர்தல் நடத்தை விதிமுறை இன்னும் இருக்கான்.
ஆமா.
இன்னும் அந்த பணம் எங்கேயாவது எடுத்துட்டு போனாங்கன்னா புடிச்சிருவாங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல.
அது எல்லையிலலாம் விடமாட்டோம். ஏன்னா பக்கத்து மாநிலத்துல வேற நடந்துட்டு இருக்கு தேர்தல்லாம்.
ம்.
அதனால எல்லையில கொண்டு போனீங்கன்னா அவ்வளவுதாங்கிற மாதிரி எச்சரிக்கை குடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கும்.
பல கிராமங்கள்லயும் மக்கள் தேர்தல் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அரசியல்வாதிகள் மேல நம்பிக்கை கிடையாது, நாங்க வாக்களிச்சாலும் எங்களுக்கு எதிராக தான் பண்றாங்க, அப்புறம் எதுக்கு நாங்க வாக்குச்சாவடி வரணும்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருக்காங்க.
ம்.
முக்கியமா பரந்தூர், ஆஹ் புதிய விமான நிலையம் அமைக்க போறோம்னு சொல்லிட்டு நிலத்தை எல்லாம் கையகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த பகுதியில பெரும்பாலான மக்கள் வாக்குச்சாவடிக்கு போகவே கிடையாது. ஒரு சில வாக்குகள் மட்டும் தான் பரந்தூர்ல வந்து விழுந்திருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டத்துல அவலூர், அங்க ரோடு ஓவர் பிரிட்ஜ் வேணும்னு சொல்லிட்டு பல மாமாங்கமா கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு அரசியல்வாதி கூட அந்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கிடையாது, அப்புறம் எதுக்கு நான் வாக்கு போடணும்? அந்த அவலூர்ல இருக்கிற கிராம மக்களும் புறக்கணிச்சிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி தருமபுரியில ஜோதல்லி அந்த கிராமத்துலயும் வந்து எங்களுக்கு அந்த ரோடு ஓவர் பிரிட்ஜ் வேணும்னு சொல்லிட்டு தேர்தலில் புறக்கணிச்சிருக்காங்க.
அஹ், கோபி ராசிபுரம் அங்க வந்து அன்னூர் நீலகிரி மாவட்டத்துல வருது.
ம்.
நிறைய தண்ணி பிரச்சனை இருந்துகிட்டே இருக்காங்க. விவசாய நிலங்களுக்கு தண்ணியே விட முடியாம விவசாயமே பட்டு போகுதான். அதனால அந்த பகுதி மக்கள் வந்து தேர்தல் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஏற்காடுல வந்து செங்கலத்துப்பட்டி அங்க வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. முக்கியமா வந்து சுடுகாடு பிரச்சனைக்காக அந்த மக்கள் தேர்தலையே புறக்கணிச்சிருக்காங்க.
ம்.
சுடுகாடு வேணும் சுடுகாடு வேணும்ட்டு சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து நாங்க போராடிட்டு இருக்காங்க கிராமத்துல. இது வரைக்கும் சுடுகாடு கூட கட்டித்தர முடியல இந்த அரசாங்கத்தினால, அப்புறம் எதுக்கு நாங்க வாக்களிக்கணும்னு இருக்காங்க அந்த மக்கள்.
ஓகே. அதே மாதிரி இன்னும் சில கிராமங்கள் இருக்கு. சேலம் மாவட்டத்துல மொடக்குப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல பெஸ்டிசைட் ஃபேக்டரி இருக்கு, அதனால பல ஆபத்து வந்துட்டு இருக்கு எங்களுக்குன்னு சொல்லி அவங்க வந்து அஹ், புறக்கணிச்சிருக்காங்க. கடலூர்ல மும்முடி சோழான் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கா, அவங்க எல்என்சி என்எல்சி வந்து நிலம் கையகப்படுத்துறாங்கன்னு சொல்லி அவங்களும் புறக்கணிச்சிருக்காங்க. அஹ், கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒரு நாலு பூத்துல வந்து இதே மாதிரி ரோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருக்காங்க. ராமநாதபுரம், சிவகங்கையிலையும் சின்ன சின்ன கிராமங்கள்ல வந்து அஹ், அடிப்படை வசதியே எங்களுக்கு இன்னும் பண்ணி தரல யாருமே அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருக்காங்க.
புறக்கணிச்சிருக்காங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தீங்களா தேர்தல் மேலாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்க, அரசியல்வாதிகள் நம்பிக்கை இல்லாத தேர்தலை புறக்கணிச்சிட்டாங்க, அதனால வாக்கு சதவீதம் கம்மியாயிருச்சு.
ம். ம். ஆ, இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும் பாருங்க. நீங்களே இத்தனை கிராமம் சொல்றீங்கன்னு நம்மளே எடுத்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம். நேத்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம மொத்தம் இருபத்தோரு மாநிலங்கள்ல நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு வந்து தேர்தல் நடந்துச்சு. பதினாறு கோடிக்கும் மேல மக்கள் வந்து அதுல வா ஓட்டர்ஸா இருந்தாங்க. ஆனா போல் ஆனது வந்து அறுபத்தி நாலு சதவீதம் தான் போலா இருக்கு ஓவராலா ஃபர்ஸ்ட் பேஸ்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க.
நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கும் சேர்த்து.
சேர்த்து ஆமா, நூத்தி ரெண்டு தொகுதிகளையும் எடுத்து பார்க்கும்போது அதுல பதினாறு கோடி மக்கள் மேல இருக்காங்க. ஆனா அறுபத்தி நாலு சதவீதம் பேர் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுல வந்து உத்தரப்பிரதேசத்துல நம்ம சொல்லியிருந்தோம், அங்க வந்து எட்டு தொகுதிக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அங்க வந்து ஐம்பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வந்து போல் போல் ஆயிருக்கு. அஹ் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால், அதுல மூணு தொகுதிக்கு வந்து நடந்தது. அங்க எழுபத்தி ஏழு சதவீதம் மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. இதே மாதிரி நிறைய மாநிலங்கள்ல கொஞ்சம் ஓ-, போல் பர்சன்டேஜ் வந்து கம்மியா தான் இருக்கு. அஹ் யூபிஏ மாதிரியே மற்ற மாநிலங்கள்லையும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆர்வம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கா வாக்களிக்கிறதுல? இது தேர்தல் ஆணையம் யோசிக்க வேண்டிய நேரம் மாதிரி தான் இருக்கு.
ஆமா, பீகார்லனா ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் தான் போல இருக்கு ஒரு சில இடங்கள்ல.
ம்.
ஆ?
ஆமா, ரொம்ப கம்மியா தான் ஆயிருக்குது.
அங்க எவ்வளவு ஆட்சி மாற்றம் நடக்குது.
ம்.
நிதிஷ்குமார் அங்க இங்கேயும் விளையாடிக்கிட்டு இருக்காப்புல, கட்சி தாவிக்கிட்டு இருக்காரு, கூட்டணி மாறிக்கிட்டு இருக்காரு.
வார வாரம் ஆட்சி மாறிக்கிட்டு இருக்கு, அங்கேயே இவ்வளவுதானா?
மக்கள் ஆர்வம்.
அதனாலதான் மக்கள் கடுப்பாயிருக்காங்க, என்ன ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆள் மாறிட்டே இருக்காரு இவருன்ட்டு.
அப்ப மக்கள் நீங்க முறையா போய் வாக்களிச்சீங்கன்னா அந்த மாதிரி மாற மாட்டாங்கல்ல. சில நபர்களுக்கு யார் கண்ட்ரோல்ல இருக்கு?
ஆமா.
மக்கள் கண்ட்ரோல்ல தானே இருக்கு.
ஆ, ஆமா. ஆ.
இன்னொரு பக்கம் பாத்தியா, சனாதன பிரச்சனைய காங்கிரஸ் எழுப்பியிருக்காங்க இந்த டைம், அதான் ஹைலைட்டு.
ம். ஆமா, அது என்னன்னா ரேவந்த் ரெட்டி, அஹ், காங்கிரஸ் முதல்வர், தெலுங்கானாவோட முதல்வர், இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஹ், உதயநிதி பத்தின கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது உதயநிதி பேசினது, சனாதனத்தை பத்தி பேசினது தவறான விஷயம்தான், கண்டிப்பா அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இது காங்கிரஸ் திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பு. இங்க திமுகல இருந்து அவருக்கு என்ன பதில் சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ப சிதம்பரம் இங்க பேசின வீடியோவை அவருக்கு இதை இவரை முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அ சனாதனத்தை ஒழிக்கிறதுக்காக இந்த மண்ணில் பிறந்தவர் தான் பெரியாருன்னெலாம் பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோலாம் எடுத்து இவங்க பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியா கூட்டணிக்குள்ள திரும்ப இந்த பிரச்சனை அவங்களே எடுக்கிறாங்க. ரேவந்த் ரெட்டியே எடுக்கிறாரு.
ஓகே. பிஜேபி சும்மா இருந்தா கூட கூட்டணி இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்கன்னு தெளிவா தெரியுது.
ஆமா, இவர் தான் மோடியை புகழ்ந்துட்டு இருந்தார் ரேவந்த் ரெட்டி.
கரெக்ட். ஆமா ஆமா, வணக்கம்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாப்புல.
ம். ஆமா, அண்ணன்லாம் சொன்னாரு.
சரி, இந்த காங்கிரஸ் பத்தி பேசுறப்ப காங்கிரஸ் இப்ப எதிர்கட்சியா கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல நானூத்தி இருபத்தோரு இடங்கள்ல போட்டியிட்டு ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல தான் வெற்றி பெற்றாங்க.
ம். ம்.
எதிர்கட்சியா கூட காங்கிரஸ்னால வர முடியல.
ஆமா.
இந்த முறை ரொம்ப கவனமா இருக்காங்களாம்.
ம்.
அதிக தொகுதியில நம்ம போட்டியிடக்கூடாது, நம்ம எந்தெந்த தொகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கோ அங்க மட்டும் நம்ம போட்டியிடணும், உறுதியா வெல்லணுங்கிற இலக்குல தான் இருக்காங்களாம்.
அப்ப ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில தான் போட்டிடுவாங்களா?
அஹ் இப்ப வந்து இருபத்தேழு மாநிலங்கள் எட்டு யூனியன் யூனியன் பிரதேசத்தை சேர்த்து இருநூத்தி எழுவத்தெட்டு வேட்பாளர்களை அறிவிச்சிருக்கு காங்கிரஸ்.
ம். ம்.
இன்னும் கூடுதலாக முப்பதுல இருந்து நாற்பது வேட்பாளர் தான் அறிவிக்கிற மாதிரி திட்டம் இருக்காங்க காங்கிரஸ்லயே.
ஆமா. இன்னொன்னு சொல்றாங்க, இருநூத்தி தொண்ணூத்தெட்டு வரையும் தான் பிளான் வச்சிருக்காங்கன்னுலாம் சில நேஷனல் மீடியாலாம் சொல்றாங்க.
ஆமா, இருபது தான் சொல்றாங்க.
ஆனா ஆ அதான் நீங்க சொன்ன மாதிரி நாற்பது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னும் நிறைய தொகுதிகளுக்கு வேட்பாளரே அறிவிக்காம இருக்காங்க.
அதுதான் இதுல என்னன்னா முக்கியமா வந்து அமேதி, ரேபரலி அந்த தொகுதியில யார் வேட்பாளராக வருவாங்கங்கிறது ஒரு பெரிய இதா இருக்கு.
ம். ம்.
அஹ் ஏன்னா அமேதி தொகுதியில போன முறையே ராகுல் காந்தி போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு.
ம்.
இப்ப வயநாட்டுல அடுத்த வர வாரம் தேர்தல் நடக்க போகுது.
ம்.
மேபி வயநாட்டுல தேர்தல் முடிஞ்சோடனே அங்க வந்து வேட்புமனு கொடுக்கலாம் அவரு.
ஓகே.
ஏன்னா அங்கேயும் கொடுத்துட்டாருன்னா இங்க இருக்க மக்கள் வந்து அப்ப அங்கேயும் நிக்கிறேன் இங்கேயும் நிக்கிறேன் நான் எதுக்கும் வாக்கு போடணும் காய்க்கு அப்படின்ட்டாங்கன்னா பெரிய சிக்கல் ஏற்பட்டுரும்ல.
அதனால ராஜதந்திரங்களை பயன்படுத்துறாங்க.
இதுல மட்டும் ராஜதந்திரங்களை பயன்படுத்துறது.
ஆமா.
சரி, இதே ரெண்டாயிரத்தி நாலுல பாக்குறப்ப காங்கிரஸ் நானூத்தி பதினேழு இடங்கள்ல போட்டிட்டாங்க. அதுல நூத்தி நாப்பத்தஞ்சு இடங்கள்ல வென்றாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நானூத்தி நாற்பது இடங்கள்ல போட்டிட்டு இருநூத்தி ஆறு இடங்கள்ல வந்து வெற்றி பெற்றாங்க.
ம்ஹும்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி இரு அறுபத்தாறு இடங்கள்ல போட்டிட்டு நாப்பத்தி நாலு.
ம்.
அப்புறம் தான் கொஞ்சம் முன்னேற்றம் அடைஞ்சு போட்டியிட தொகுதி கம்மி பண்ணிருக்காங்க. இர நானூத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. இந்த டைம் வந்து நம்ம நானூறுன்னு இலக்கெல்லாம் வச்சுக்க வேணாம், ஒரு முந்நூறு பக்கம் நெருங்குவோம்.
ம்.
முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபதுக்குள்ள ரவுண்ட் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது இடங்களை ஜெயிக்கலாங்கிறதான் பிளானா இருக்காங்க காங்கிரஸுக்கு.
ஓகே. அது ஒரு வகையில வந்து அவங்களுக்கு அந்த ஒரு பாசிட்டிவ் விஷயம் தான். ஏன்னா எல்லா இடத்துலயும் நம்மளே போட்டிடுறோம்னு இவ்வளவு நாள் தோத்துட்டு இருந்திருக்காங்க கடந்த அஹ், ரெண்டு தேர்தல்லாம் எடுத்து பார்க்கும்போது. ஆனா உத்தரப்பிரதேசத்துல பதினேழு இடத்துல தான் போட்டியிடுறாங்க, மகாராஷ்டிரால பதினேழு இடம் தான், அஹ், பீகார் தமிழ்நாட்டுல ஒன்பது இடத்துல போட்டிடுறாங்க, வெஸ்ட் பெங்கால்ல அங்க மம்தா கூட கூட்டணி இல்லைனாலும் பதிமூணு இடம் தான் டார்கெட்ல வச்சிருக்காங்களாம்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி அதிகபட்சமா அவங்க போட்டியிட்டது வந்து ஐநூத்தி பத்து தொகுதிகள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து போட்டிட்டு இருக்காங்க.
ஓகே.
இப்போ வந்து அது அப்படியே இதுவரையும் இல்லாத அளவு முந்நூறுக்கு கீழே போட்டியிடுவாங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு நிலைமை இருக்கு. அது ஒரு கணக்கு வச்சிருக்கதாகவும் சொல்றாங்க காங்கிரஸ்ல இருந்து.
ஆமா
அ இந்தியா கூட்டணி கட்சிகளோட ஒரு நல்ல இணக்கமா இருக்கும். அதனால அவங்களுக்கும் விட்டு கொடுத்து நாங்க போறோம். கரெக்ட், கண்டிப்பா எங்களுக்கு வந்து முந்நூறு தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்ல ஆசைப்பட்டு ஐநூறு இடத்துல நின்னு பத்து இருபது ஜெயிக்கிறதுக்கு முந்நூறுல மட்டும் நின்னு இருநூத்தம்பது மட்டும் ஜெயிக்கலாம்ல, அது கூட ஒரு நல்ல பிளானா தான் இருக்கும்.
ஆ. ம். இந்த தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் மோடி தொடங்குற சமயத்திலே காங்கிரஸ்ல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இவர் வந்து இங்க நாட்டுல உள்ள வேலை வாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வை பத்திலாம் பேச மாட்டாரு, ஒண்ணு ராமர் கோயிலை பத்தி பேசுவாரு, இல்லைன்னா பக்கத்து நாட்டை பத்தி தான் பேசுவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். பக்கத்து நாட்டை பத்தியா?
ஆ.
சீனா பத்தி பேச மாட்டாரு, வார்த்தையோட வராது சீனா.
இந்த பக்கம்
ஓ, இந்த சீதா, ஓகே ப்ரொசீடு.
அந்த பக்கம் தான் பேச மாட்டாரு. அதான் வந்து என்னன்னா, ராமர் கோயிலை பத்தி எல்லா இடத்துலயும் பேசினாரு, பட் மதங்களை பத்தி பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியுமே தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்காங்க. அதையும் காங்கிரஸ் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க இவர் பேசுறாருன்னு.
ம்
இப்ப காங்கிரஸ் கணிச்ச மாதிரியே பக்கத்து நாடு அஹ் பாகிஸ்தானை பத்தி பாகிஸ்தான் பெயர் குறிப்பிடாம பேசியிருக்காரு. அஹ் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க வந்து
ம் பரவாயில்லப்பா, சீனான்னு பேர் கொடுக்க தான் பேசுவார், பாகிஸ்தான் அப்படி தான் பேசுறாரு.
ஆமா அப்படிதான் பேசுறாரு, என்னன்னு தெரியல. பாகிஸ்தான் ஆனா சொல்லிட்டு தான் இருந்தாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, நமக்கு பக்கத்துல இருக்க ஒரு நாடு வந்து ஒரு காலத்துல அவங்க வந்து டெரரிசம்க்கு வெப்பன் சப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து ஆட்டா, அதாவது கோதுமை சப்ளைவே கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்க வந்து ஒரு பொருளாதார ஒரு வீழ்ச்சியை தான் பாகிஸ்தான் சந்திச்சிருக்கு.
ம்
நம்ம கோதுமைக்காக மக்கள் ஓடுற காட்சிகள்லாம் பார்த்தோம். ஸோ அதை மென்ஷன் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் மோடி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு சந்திப்பு அவரு நடக்கிறதா இருந்தது, பிரம்மாண்டமா பிளான் பண்ணியிருந்தாங்க.
பிளான் பண்ணியிருந்தாங்க.
ம்.
குஜராத்ல மூன்றாவது கட்டம் தேர்தல் நடக்க போது மே ஏழாம் தேதி. அதுக்கு முன்னாடி எலன் மஸ்கை கூட்டிட்டு வந்து ஒரு ஒப்பந்தம்லாம் போட்டு டெஸ்லா ஃபேக்டரியை ஓப்பன் பண்ணிடலாம் நினைச்சாப்புல குஜராத்ல.
ம். ம்.
ஆனா எலன் மஸ்க்கு நிறைய வேலை இருக்கான்.
ஐயோ, அப்ப ஜிக்கு என்ன வேலை இல்லையா? நீங்க இப்படி சொல்லியிருக்க கூடாது.
எனக்கு இப்ப நிறைய வேலை இருக்குங்க, நான் வந்து நடுவுல வரேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாரு அவரு.
ஆ. ஓ, அப்புறம் வரேன்ட்டு.
அவர் ஒரு பிசினஸ் மேன்ல. இப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா இப்ப அடுத்து புதுசா யாராவது வந்தாங்கன்னா நம்மளை வச்சு செஞ்சிருவாங்க.
ம்.
அது எதுக்கு நம்மளை வச்சு இன்கேஸ் மைலேஜ் சேர்த்துக்கிட்டாலுமே நமக்கு ஒரு தர்ம சங்கடம் தான் வரும் அது அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
ஓகே.
இவங்க என்ன நினைச்சிருக்கலாம், ஓகே ஒரு நிறைய வேலைகள் இருக்கலாம், அடடா இந்த சமயத்துல உதவாம போயிட்டாரேங்கிற வருத்தம் கூட ஏற்படலாம். இப்போ கூட தேர்தல் பிரச்சாரத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு, மிகப்பெரிய ஒரு முதலீடு தமிழ்நாட்டுக்கு வர மாதிரி இருந்தது, ஆனா நமக்கு வர தட்டி பறிக்கிறாங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ம்.
அது டெஸ்லா தான் பேர் குறி குறிப்பிடாம சொல்றாருன்னு எல்லாருமே சொன்னாங்க.
ம். ஓகே.
ஏன்னா எல்லா அந்த எலக்ட்ரிக் வாகனங்களுமே தமிழ்நாட்டுல முதலீடு பண்றதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க.
ம்.
அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லா மாநிலங்களோட தமிழ்நாட்டுல தான் அதிகமா இருக்கு, அதான் உண்மை.
ம்.
அதெல்லாம் நமக்கு ஒரு பெருமையும் கூடாது. இங்க வேலைவாய்ப்புகள் பெரிய பெருகும், பொருளாதாரம் வந்து மேம்படும்.
ஆமா, ஆனா சரி, குஜராத்ல கொஞ்சம் பின்தங்கி இருக்கு, விட்டு கொடுப்போமேன்னு பொருளாதாரம் அங்க வந்து சரியில்லைன்னு சொல்றாங்கல்ல இவங்க.
இல்லவா, இப்ப அந்த கம்பெனியே முடிவு பண்ணலாம்ல, அவங்க முடிவு பண்ண மாட்டாங்க.
ஆமா, முடிவு பண்ணலாம். அவங்க முடிவு பண்ணா தமிழ்நாட்டை முடிவு பண்ணிடுவாங்கன்னு தான் கூப்பிட்டாரு. பட் இப்போ வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு எலான் மஸ்க்.
ஏன் தமிழ்நாட்டை வந்து முடிவு பண்றாங்கன்னா, இங்க வந்து பெரும்பாலும் சர்ச்சைகள்லாம் இருக்காது, பெரிய ஸ்ட்ரைக்லாம் வந்து நடக்காது, பெரிய கலவரங்கள்லாம் வந்து நடக்காது, ஒரு அமைதியான ஒரு பூமிங்கிறனால இங்க சூஸ் பண்றது மெயினான காரணம் அதுவும் ஒண்ணு.
ம்.
நிறைய வளங்கள் இருக்கு, நிறைய வேலையாட்களும் கிடைப்பாங்க, புத்தி கூர்மையுள்ள ஆட்கள் பல மாநிலம் கம்பேர் பண்றவங்க. நான் தவறா ஒன்றும் சொல்லலை, அங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல இருக்கிறதான் சொல்றேன். தமிழ்நாட்டுல கொஞ்சம் முன்னாடி தானே இருப்போம் நம்ம படிப்புல,
ஆமா. ம்.
இதெல்லாம் நமக்கு ஒரு பெருமை தான்.
துபாய், யுஏஇ எல்லாமே ரொம்ப கடும் சிரமத்துல தான் இருக்காங்க இந்த மழை எதிர்கொள்ற அந்த பிரச்சனையில. மழை விட்டுருச்சு இருந்தா கூட மழை விட்டும் தூவானம் விடவில்லைங்கிற மாதிரி அங்க ஒரு நாள்ல ரெண்டு நாள்லயே சரியாயிரும்னு நினைக்கிற நினைச்சாங்க இருந்த மக்கள். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வச்சு இன்னும் பல இடங்கள்ல சரியாம தான் இருக்கான். நிறைய இடங்கள்ல மின்சாரமும் போயிருச்சான்.
ம்.
நம்ம அன்னைக்கு மின்சாரம் வந்துருச்சுன்னு சொன்னோம்ல, மின்சாரம் பல இடங்கள்ல போயிருச்சான்.
ம்.
அஹ் ஸ்கூலுக்கு போக முடியல, அதே மாதிரி நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு போக முடியல, பேருந்துகள் வசதி பெரும்பாலும் சில இடங்கள்ல கிடைக்கல அப்படின்னு பல பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்கன்னா. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க நம்ம மண் வந்து மழை பெஞ்சா டக்குன்னு தண்ணி உள்ள இழுத்துரும், உறிஞ்சிரும்.
ம்.
அங்க இருக்கிற மண் அந்த உரியிற தன்மை வேற இல்லையா. இப்ப தண்ணி எங்க போக முடியாம பல இடங்கள்ல தேங்கி தேங்கி வந்து நிக்குதான்.
ம். இங்கே சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நாலாயிரம் கோடிக்கு இதை போட்டிருப்பாங்கல்ல மழைநீர் வடிகால.
ஆமா, அது மழை வராத பிரதேசங்கனால அந்த மழைநீர் வடிகாலும் பெரும்பாலும் அந்த பல இடங்கள் அமைக்கலையாம்.
ஆனா
அதனால பல சிரமங்களுக்குள்ளாயிருக்கு துபாய்.
ஓகே. சரி, துபாய் மக்கள்.
ஆனால் அது செயற்கை முறையெல்லாம் வேணுமான்னு யோசிச்சுக்கணும் பல நாடும்.
ஆமா, ஏன்னா அதோட தாக்கம் இருக்கும்னு சொல்றாங்க. அஹ் துபாய் வந்து சீக்கிரமே மீண்டு வரட்டும். இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் ஈரான் அவங்க வந்து ஒரு மோதலை போக்கை தான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா சிரியால உள்ள அந்த ஈரான் தூதரகத்தை இஸ்ரேல் தாக்குது தாக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதில் தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லிட்டு ஈரான்ல இருந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அஹ் போன வாரத்துல. இப்ப இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களும் வந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அஹ் இப்போதைக்கு அந்த இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது வந்து அமெரிக்கால உள்ள சில அஃபீஷியல்ஸ் தான் வந்து இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அஹ் ஈரான் தரப்புல இதை பத்தி பெருசா இப்போ வரையும் ஒன்றும் பேசல. இது போரா மாறுமா அப்படிங்கிற ஒரு பயமுமே வந்து அந்த மிடில் ஈஸ்ட்ல இருக்குது. பட் அப்படி எந்த விஷயமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க ஒரு விஷயம்.
ம். அடிக்கிற வெயிலுக்கு ஃபேன் வாங்க மாட்டேன்னு ஏசி வாங்க மாட்டேன்னு சொல்றானுங்களே,
எவனாச்சும் மரம் வைக்கணும்னு சொல்றானான்னு பாரு.
வெறும் பூத் ஸ்லிப்பு மட்டும்தான் வந்திருக்கு.
முக்கியமான பேப்பர் இல்ல, ரிஜெக்டட்.
அது வந்து வாக்காளர் உரிமை தொகையா. அடுத்த தடவை ஸ்விக்கி அமேசான் மூலமா ஓட்டு போட ஏதாவது வழிவகை செய்ய முடிஞ்சாதான்.
சென்னை மக்களின் ஓட்டுக்கெல்லாம் முழுமையா பெற முடியும் போல.
கோவையில் என் ஆதரவாளர்கள் ஒரு லட்சம் பேருக்கு ஓட்டு இல்லை அண்ணாமலை.
என் ஓட்டு பீகார்ல இருக்கு பாய்.
சாப்
ஸ்டாப்பா? சரி, ஓகே.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது கார்கேவுக்கும் ராகுல் காந்திக்கும் கொடுத்துடலாம்.
ம்.
காரணம், நானூறு இடங்கள்ல போட்டிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்துக்கு பிறகு.
ஆ. ஆமா.
ஆனா இப்ப நானூறுனா நமக்கு வேணாம், த்ரீ ஹண்ட்ரட் டு டூ ஹண்ட்ரட்லேயே நிற்போம், இல்லாட்டி three hundred two ninety eight three டென்னுக்குள்ள நம்ம முடிச்சுக்கலான்ட்டு இருக்காங்க அவங்க.
ஆ.
அதனால சூதானா வேலை பார்க்குறாங்க இந்த வேட்பாளர் நிக்கிற வைக்கிறதுல.
ம்.
அதனால சூதானமா இருக்கணும். ஏன்னா நிக்க வச்சுட்டு ஜெயிச்சு ஓடி போயிட்டாங்க, அது வேற பெரிய பிரச்சனை இருக்கு காங்கிரஸ்ல.
ம். இது கட்டி காப்பாத்தின வேற இருநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் நிக்க வச்சிருக்காங்க.
இப்ப விளவங்கூர்லயே காப்பாற்ற முடியல, டக்குன்னு போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்ப திருப்பி இடைத்தேர்தல் நடக்குது அந்த தொகுதிக்கு, அதை விட்டுட்டோம் பாரு நம்ம.
ஆமா. ம். ஆமா, அதுலயும் ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தாறு சதவீதம் போல் ஆயிருக்கு.
ம்
கம்மி தான் இருந்தாலும் போல் ஆயிருக்கு. ஆ? ம்.
சரி, அவங்க மொத்தத்துல சூதானமா இருக்கணுங்கிற விருதை கார்கேவுக்கும் ராகுல் காந்திக்கும் கொடுத்துட்டு நாம சூதானமா இருக்கணும் இந்த அரசியல்வாதிகள் கிட்ட, அதையும் சொல்லிட்டு விடைபெறலாம்.
ம். அப்படின்னு சொல்லிட்டு
நன்றி, வணக்கம்.
நன்றி.